வணக்கம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமைங்கிறது சூரிய பகவானுக்கு சொந்தமானது. சூரிய பகவானோட அம்சத்தில் பிறந்தவங்க யார்? உங்கள் நட்சத்திரம் கிருத்திகை அல்லது உத்திரம் அல்லது உத்திராடமா, ராசி சிம்மமா, அல்லது பிறந்த கிழமை ஞாயிற்றுக்கிழமையா, அல்லது பிறந்த தேதி 1 அல்லது 19 அல்லது 10 அல்லது 28, அல்லது கிழக்கு பார்த்த வாசலுள்ள வீட்டில் குடியிருக்கிறீங்களா, சொந்த வீடோ வாடகை வீடோ? நீங்கள் எல்லாரும் சூரிய பகவானோட அம்சத்தில் பிறந்தவங்க. இன்றைக்கி கோயிலில் போய் பிடிச்ச சாமிக்கு பசு நெய், அதனால் ஒரு தீபம் போடுங்க, அல்லது ஏற்கனவே எரிஞ்சிட்டு இருக்கிற தீபத்தில் நெய் சேர்த்துங்க, பிரார்த்தனை பண்ணிங்க, நல்ல மாற்றம் இருக்கும். எப்படி இருக்க போகிறது இந்த ஞாயிற்றுக்கிழமை இப்போ பார்க்கலாம். மேஷ ராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள். உங்களுடைய பலம், தைரியம், விடாமுயற்சி, சுறுசுறுப்பு எதுவுமே எல்லை மீறாமல் இருந்தால்தான் நல்லது. இன்னைக்கு இந்த நல்ல குணங்களெல்லாம் அளவாக இருந்து உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். பிரமாதமான முன்னேற்றம், சந்தோஷம். அனுகூலமான எண் 1 9. அனுகூலமான திசை தெற்கு கிழக்கு. அனுகூலமான நிறம் வெள்ளை மஞ்சள். ரிஷபராசிக்கார நேயர்களே, எதிரிகளும் உதவி செய்வார்கள். நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். என்ன வயசுக்காரராக இருந்தாலும் என்ன வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் பிரமாதமான நாளாக கட்டாயம் இருக்கும். அனுகூலமான எண் 2 7. அனுகூலமான திசை தெற்கு வடக்கு. அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு. மிதுன ராசிக்கார நேயர்களே, உங்ககிட்ட நிறைய பணம் இருக்குது இன்னைக்கு. ஆனால் அந்த பணம் என்ன வழியில் செலவாகும் அப்படின்னா நல்ல வழியில் செலவாகாது. நீங்கள் எவ்வளோதான் முயற்சி செஞ்சாலும் அது வீண் வழியில் செலவாகும். எப்படி தடுக்கிறது? கோயிலில் வீட்டில் நெய் தீபம் ஏற்றணும், அல்லது எரிஞ்சிட்டு இருக்கிற தீபத்தில் நெய் சேர்த்தணும், பிரார்த்தனை பண்ணிக்கணும், வீண் செலவு வேண்டான்னு. ஒரு மந்திரம் 108 தடவை எழுதணும், அல்லது சொல்லிக்கிட்டே இருக்கணும். அப்போ அன்னை மகாலட்சுமி நினைக்கணும். என்ன சொல்கிறது? ஓம் ஓம் திருப்பதியே போற்றி, ஓம் திருச்சானூரே போற்றி, திருப்பதியே போற்றி, திருச்சானூரே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும், வீண் செலவுகள் குறையும். அனுகூலமான எண் உங்களுக்கு 4. அனுகூலமான திசை வடக்கு. அனுகூலமான நிறம் நீலம்.
கடகராசிக்கார நேயர்களை, இன்னைக்கு தேவையற்ற தடங்கள், அடங்கலை கற்றுத்தருவதுதான் தடங்கள் அப்படிம்பாங்க. உங்களை அடக்க வைக்கிறது, அடக்கத்தை தர்றது. ஆனால் தேவையற்ற தடங்கள் இருக்கும், எதிர்பார்த்த முன்னேற்றம் இருக்காது, மனசெல்லாம் ரணமாகி வலிக்கும், கவலைப்படும், வருத்தப்படும். எப்படி தப்பிக்கிறது? கோயிலில் வீட்டில் நெய் விளக்கை ஏற்றணும், அல்லது எரிஞ்சிட்டு இருக்கிற விளக்கில் நெய்யை சேர்த்தணும், பிரார்த்தனை பண்ணிக்கணும். ஒரு மந்திரம் 108 தடவை எழுதணும் அல்லது சொல்லிக்கிட்டே இருக்கணும். அப்போது முருகப்பெருமானை நினைக்கணும். என்ன மந்திரம்? ஓம் இடும்பரே போற்றி, ஓம் கடம்பரே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும். ஜாக்கிரதை. அனுகூலமான எண் 7, அனுகூலமான திசை கிழக்கு, அனுகூலமான நிறம் சிவப்பு. சிம்ம ராசிக்கார நேயர்களை, கலகலான நாள், நல்ல முன்னேற்றம், சந்தோஷம் அதிகமாகும். உங்களுடைய பலம் விடாமுயற்சி, சுறுசுறுப்பு, அசட்டு தைரியம். ஆனதாகட்டும் பார்த்துக்கலாம், வரட்டும் வந்து பாரு, இப்போ அப்புறம் பார்த்துக்கலாம், ஏ ரொம்ப பெரிய ஆள்பா, அடித்து மோதி பார்ப்போம், பார்க்கலாம், யாரா ஒருத்தர் ஜெயிக்கணும், நான் ஜெயிப்பேன் அப்படிங்கிற நம்பிக்கையோடு விளையாடுகிற நீங்கள் ஜெயிக்கிறீர்கள். இன்னைக்கு பிரமாதமான வெற்றி, சந்தோஷம். பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் என்ன தொழிலாக இருந்தாலும் கலக்கிறீங்க. நல்ல நாள். அனுகூலமான எண் 7 9, அனுகூலமான திசை தெற்கு மேற்கு, அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு. கன்னி ராசிக்கார நேயர்களை, கனிவான பேச்சு, அப்படியே இனிக்க இனிக்க பேசுவது. ஆனால் அதில் ஒரு நியாயம் இருக்கும், நிஜம் இருக்கும். அதுதான் உங்கள்கிட்ட இருக்கிற விசேஷம். சும்மா பொய்யாலாம் பேச மாட்டீங்க. ஆகவே நியாயத்தோடும் நிஜத்தோடும் பேசி பொறுமையோடு ஜெயிக்கிறீர்கள். இன்று உங்களுக்கு வெற்றி, பிரமாதமான நாள், கலக்கலான சந்தோஷம். பெண்களுக்கு இன்னும் நல்லா இருக்கும் சந்தோஷம். அனுகூலமான எண் 4 7, அனுகூலமான திசை கிழக்கு மேற்கு, அனுகூலமான நிறம் வெள்ளை நீலம். துலாம் ராசிக்கார நேயர்களே, 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா வயதுக்காரர்களுக்கும் என்ன தொழிலாக இருந்தாலும் பிரமாதமான நாள். ஏன்? வீண் செலவு கிடையாது. துலா ராசி வீணா செலவு பண்ணும், இன்னைக்கு வீணா செலவு இருக்காது. நிம்மதி அதிகமாகும். துலா ராசிக்கு எப்போவுமே நிம்மதி குறைவு, ஆனால் இன்றைக்கி நிம்மதி அதிகமாக இருக்கும். அப்புறம் என்ன, வீண் செலவு கிடையாது, நிம்மதி அதிகமாகும், பேச்சு சாமர்த்தியம் நல்லாயிருக்கும் இன்னைக்கு. பொதுவாக துலா ராசி வெளிப்படையாக பேசி மாட்டிக்கும். வெட்டு 1 துண்டு 15ங்கிற மாதிரி பேசுவாங்க. அப்படியெல்லாம் இன்னைக்கு பேசாமல் இனிமையாக பேசி ஜெயிக்கிறீர்கள். பெண்களுக்கு இன்னும் நல்லா இருக்குது. நல்ல நாள். அனுகூலமான எண் 7 6, அனுகூலமான திசை வடக்கு கிழக்கு, அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு. விருச்சிக ராசிக்கார நேயர்களே, சந்திராஷ்டமம். உங்கள் ராசியில் அடங்குற 3 நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம். சந்திராஷ்டமம் இருக்கிற நாட்களில் பொதுவாக ஒரு ராசிக்கு ஒரு மாதத்துக்கு 3 நாள் சந்திராஷ்டமம். அது என்ன நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, காலண்டரில் போட்டிருக்கு சார் இந்த நட்சத்திரத்துக்கு இன்னைக்கு, அந்த நட்சத்திரத்துக்கு அடுத்த நாள், அப்படி கிடையாது. ஒரு ராசியில் இருக்கிற 3 நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு மாதத்துக்கும் 3 நாளைக்கு சந்திராஷ்டமம். இந்த 3 நாட்களும் அசைவ உணவு கூடாது, கொடுகல் வாங்கல் கூடாது, பெரிய விலையில் பொருளை வாங்கக்கூடாது, வண்டி ஓட்டுறது கவனம், கோயிலில் வீட்டில் நெய் விளக்கு சேர்த்தணும் அல்லது எரிஞ்சிட்டு இருக்கிற விளக்கில் நெய் சேர்த்தணும், பிரார்த்தனை பண்ணிக்கணும். ஒரு மந்திரம் 108 தடவை எழுதணும் அல்லது சொல்லிக்கிட்டே இருக்கணும். அப்போ சிவபெருமானை நினச்சிக்கணும். ஓம் ஓம் சோமநாதரே போற்றி, சோமநாதரே போற்றி, இந்த மந்திரம் காப்பாற்றும். நிதானம். அனுகூலமான எண், திசை, நிறமெல்லாம் கிடையாது. முக்கிய முடிவு எடுக்கக்கூடாது. வழக்கமான வேலைகளை மட்டும் செய்யணும். அதுலேயே பிரச்சனை வரும். அதுக்கு தான் இந்த மந்திரமும் வழிபாடுங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. தனுசு ராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம். பெண்களுக்கு இன்னும் நல்லா இருக்குது, சந்தோஷம் அதிகமாகும். மூல நட்சத்திர பெண்ணுக்கு எந்த தோஷமும் கிடையாது, தப்பான கருத்து அது. இன்னைக்கு இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் பிரமாதமான நாளாக இருக்கும். உங்களுடைய பலம், பெருந்தன்மை, ஞாபக சக்தி அது ஜெயிக்கும். பெரியவங்களோட ஆசீர்வாதம் கிடைக்கும். நல்ல நாள். அனுகூலமான எண் 7 6. அனுகூலமான திசை வடக்கு கிழக்கு. அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு. மகர ராசியார் நேயர்களே, 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா வயதுக்காரர்களுக்கும் என்ன தொழில் இருந்தாலும் பிரமாதமான நாள். வெற்றி அதிகமாகும். எதிரிகளும் உதவி செய்வார்கள். நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். புத்தி தெளிவாகும், மனது திடமாக இருக்கும், சந்தோஷம். அப்புறம் என்னங்க, எங்கள் கண்ணே பற்றோம், நல்லா இருக்கு. அனுகூலமான எண் 9 2. அனுகூலமான திசை தெற்கு மேற்கு. அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு. கும்பராசியார் நேயர்களே, கோபம், மனசு ஃபுல்லாக கோபம், அர்த்தமுள்ள கோபம், அர்த்தம் இல்லாத கோபம், தேவையான கோபம், தேவையற்ற கோபம், இப்படி எல்லாம் சேர்ந்து உங்களை படாத பாடு படுத்த காத்திருக்கு. எப்படி தப்பிக்கிறது? 2 வழி தான். நாள் நல்லாதா இல்லை அப்படின்னா, நாள் சிறப்பான நாளாக இல்லைன்னா 2 வழி. ஒன்று, கோயிலுக்கு போய் பிடிச்ச சாமிக்கு பசு நெய் தீபம் போடணும், அல்லது எரிஞ்சிட்டு இருக்கிற தீபத்தில் நெய் சேர்த்தணும், பிரார்த்தனை பண்ணிக்கணும். ஒரு மந்திரம் 108 தடவை சொல்லணும், சொல்லிக்கிட்டே இருக்கணும், அல்லது 108 தடவையாவது எழுதணும். ஓம் ஓம் சாஸ்தாவே போற்றி, சாஸ்தாவே போற்றி, இந்த மந்திரம் காப்பாற்றும். நிதானம். அனுகூலமான எண் 7. அனுகூலமான திசை தெற்கு. அனுகூலமான நிறம் வெள்ளை. மீனராசிக்கார நேயர்களே, 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா வயதுக்காரர்களுக்கும் என்ன தொழிலாக இருந்தாலும் பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம், சந்தோஷம், கலக்கிறீங்க. அனுகூலமான எண் 9 2. அனுகூலமான திசை வடக்கு கிழக்கு. அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு. நேயர்களே, இன்று நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் காலை 9 மணி வரை. நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.